நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மூணு கோழிகள் பார்த்திங்கன்னா குஞ்சுகள் பொரிச்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க இந்த குஞ்சுகள்லாம் பொரிச்சு. இன்னொரு ரெண்டு கோழி இருக்குதுங்க. இது வந்து கட்டமுக்கு கோழி. இனி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா கிளிமூக்கு கோழிங்க. கிளிமூக்கு கோழி ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே பேஜில் வந்தது. ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா ஒரே வயசு தான். கன்னி விடைகள் தான். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு கோழிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வால் பிடுங்காமல் விட்டுட்டோங்க. இந்த கோழி தான் பாருங்கள். இந்த வால் பிடுங்காமல் விட்டதுனால ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு குஞ்சு தான் பார்த்திங்கன்னா பொரிச்சுது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கிளிமூக்கு கோழிகள் இந்த மாதிரி வால் விசிறி வாலாக இருக்கிற கோழிகளை பார்த்திங்கன்னா நம்ம வால் வந்து பிடுங்கி விட்டுறணுங்க. வால் வந்து நம்ம பிடுங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு முட்டை இருபது முட்டை வச்சாலும் கூட ஒரு நாலு குஞ்சு அஞ்சு குஞ்சுக்கு தான் கரு கூடுங்க. அதிகமாக கரு கூடுறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். குஞ்சுகள் அதிகமாக பொரிக்காமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குதுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு நம்ம வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இனி அடுத்தது நம்ம ஒரு அடுத்த கோழியை பார்க்கலாங்க. இந்த கோழி பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பன்னெண்டு குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. இது இன்றைக்கி தான் பொரிச்சிருக்குது. இதுவும் அந்த இதுக்கு முன்னாடி பார்த்த கோ வெள்ளை கலர் கோழியும் பார்த்திங்கன்னா ரெண்டுமே கிளிமூக்கு கோழி தாங்க. ஒரே வயசு தான் ஆச்சு, ஒரே பேட்ஜு. இந்த கோழிக்கு பார்த்திங்கன்னா வால் வந்து நல்லாவே பிடுங்கி விட்டேங்க. அதனால் பார்த்திங்கன்னா பதினஞ்சு முட்டை வச்சு பன்னெண்டு குஞ்சுகள் வந்து நல்லாவே பொரிச்சிருச்சுங்க. பதிமூணு குஞ்சு பொரிச்சுது, ஒன்று வந்து போயிடுச்சுங்க. இப்போ பன்னெண்டு குஞ்சுகள் வந்து நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. இப்போ தான் பொரிச்சிருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே படுத்துருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு இந்த குஞ்சுகள்லாம். அதனால் நல்லா ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். எல்லா குஞ்சுகளுமே நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. குஞ்சுகள் நல்லா பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சேவலும் ஒரு காரணங்க. சேவல் நம்ம ஒரு சேவல் வச்சுருந்தோம் அப்படின்னாலும் நல்ல கம்பீரமான சேவலாக வச்சுருக்கணுங்க. அப்போ தான் நல்ல ப்ரீடிங் கெப்பாசிட்டியோடு இருக்கணும். குஞ்சுகளும் பார்த்திங்கன்னா நிறைய கலரில் வந்திருக்குதுங்க. கீரி, பொன்றம், இந்த ஒயிட்டு, அப்புறம் சாம்பல் பூதி, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்திருக்குதுங்க. நம்ம இப்போதைக்கு இந்த குஞ்சுகள் சேல்ஸ் இல்லைங்க. அதனால் நம்பர் எதுவும் கொடுக்கல.